ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ராணியின் தேநீர் விருந்து. The most positive person will be the most successful person. Genovia அப்படிங்கிற ஒரு கனவு நாட்டை ஹைடி அப்படிங்கிற ஒரு அழகிய அரசி வந்து ஆட்சி செய்றா. அவள் முதன் முறையா அரியணையில ஏறி இருக்கா. அதனால வந்து அந்த கிராமத்து மக்களுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் பிற நாட்டு மன்னர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு தேநீர் விருந்து கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறா. அதனால அந்த விருந்துக்கு சமைக்கப்படுற ஒவ்வொரு உணவையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு சொல்லி முன்னாடியே ரொம்ப ப்ரிப்பேர்டா எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கா. அது தேநீர் விருந்துல, அதனால தேநீர் மட்டும் ரொம்ப சு சுவையாகவும் நறுமணமாகவும் ரொம்ப தனித்துவமா இருக்கணும்னு சொல்லி விரும்புறா. அதனால இவ வந்து மாறுவேடம் அணிந்து அந்த நாட்டுல இருக்க கிராமத்துல இருக்க டீ கடைகள் எல்லாத்துக்குமே போய் இவளே வந்து டேஸ்ட் பண்ணி அந்த எது ரொம்ப சிறப்பாகவும் தனித்துவமாகவும் இருக்கோ அவரையே வந்து அந்த விருந்துக்கு தேநீர் தயாரிக்கும் பொறுப்பை கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி இவரே மாறு வேடம் அணிந்து எல்லா டீ கடைகளுக்கும் எல்லா மலை கிராமங்களுக்கும் போறா. அப்ப ஒரு சின்ன மலை கிராமத்துல ஒரு சிறுவன் ஒருவன் டீ கடை நடத்தி வந்துகிட்டு இருக்கான். ரொம்ப வறுமைக்கு இடையில அந்த டீ கடையை வந்து அவன் கஷ்டப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு உழைப்பு இருக்கு, திறமை இருந்துச்சு, கூடவே வறுமையும் இருந்துச்சு. இந்த ராணி மாறுவேடத்துல அவங்களோட அதிகாரிகளோட அந்த கடைக்கு போறாங்க, அந்த சிறுவனோட கடைக்கு. இவங்களையெல்லாம் பார்க்கும் போதே அந்த சிறுவன் வந்து கணிச்சிடறான். இவங்களோட தோற்றமும் இவங்களோட மிடுக்கும் பார்க்கும்போது அரண்மனையில இருந்து வந்த நபர்கள் அப்படிங்கிறத வந்து அவனுக்கு தெரியுது. இவங்களும் அந்த டீயை வந்து ஆர்டர் பண்ணிடுறாங்க. இவன் போய் வந்து உள்ள தயாரிக்கிற இடத்துல போய் பார்க்குறான். அங்க தேயிலைகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த அத்தனை பேத்துக்கும் அந்த தேநீர் வந்து போட முடியல. உடனே அவன் வீட்டுக்கு பின்னாடி இருக்க தோட்டத்துல போய் கொஞ்சம் ரோஜா இதழ்களையும் ஆரஞ்சு பழத்தையும் வந்து பறிச்சுட்டு வந்து ஒரு வித்தியாசமான முறையில அவன்கிட்ட என்ன இருந்துச்சோ அதை வச்சு தேநீர் தயாரிச்சு கொண்டு வந்து அந்த ராணிக்கிட்டையும் மற்ற அதிகாரிகளுக்கும் கொடுக்குறான். அந்த ராணி வந்து பார்த்தோன்னே அதோட நறுமணம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. ரொம்ப வித்தியாசமானதாகவும் தனித்துவமானதாகவும் இருக்கு. இதுவரையும் அவங்க வந்து அந்த அளவுக்கு ரணு நறுமணத்தை வந்து பார்த்ததும் கிடையாது, நுகர்ந்ததும் கிடையாது. குடிச்சு பார்க்குறாங்க, ரொம்ப சுவையாகவும் இருக்கு, ரொம்ப தனித்துவமா இருக்கு. அவங்களுக்கு பிடிச்சு போயிருது. மற்ற அதிகாரிகளும் அந்த தேநீரை குடிச்ச உடனே ஒரு சந்தோஷம் முகத்துல தெரியுது. எல்லாருக்குமே அந்த தேநீர் பிடிச்சு போயிருது. உடனே ராணி அந்த சிறுவனை கூப்பிட்டு, எப்படி இந்த இந்த தேநீர் இதுவரையும் நான் குடிச்சதே இல்லையே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, என்ன பண்ணீங்க, இந்த தேயிலைகள் எங்க வந்து தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அந்த சிறுவன் சொன்னா, நான் ரொம்ப வறுமை கடையில தான் இந்த தேநீர் கடையை நடத்திக்கிட்டு இருக்கேன்.
நீங்க வந்த நேரமா பார்த்து என்னோட கடையில தேனி தேயிலைகள் ரொம்ப கம்மியா இருந்துச்சு, அதனால வீட்டுக்கு பின்னாடி இருக்க ரோஜா இதழ்களையும் கொஞ்சம் ஆரஞ்சு பழத்தை சாறையும் விட்டு வித்தியாசமான முறையில கரெக்டான பொருட்களை சேர்த்து இந்த தேநீரை தயாரிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ராணிக்கு வந்து அவனோட வறுமைக்கு இடையிலையும் இருக்கிறத வச்சு சிறப்பா தேநீர் தயாரிச்ச அவனை வந்து பாராட்டி பொற்காசுகளும் கொடுக்குறாங்க. அந்த தேநீர் விருந்துல இவனையே அலை அனைவருக்கும் தேநீர் தயாரிக்கும் பொறுப்பையும் கொடுக்குறாங்க. அந்த ஒரே நாள்ல அந்த ஒரே வார்த்தையில அவனோட வாழ்க்கையின் மாறுது, வறுமையும் மாறுது. இருக்கிற வாய்ப்பை அவன் சரியா பயன்படுத்திக்கிட்டான். இல்ல என்கிட்ட தே தேயிலைகள் ரொம்ப கம்மியா இருக்கு, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லாம இருக்கிறது என்னவோ அதை வச்சு சிறப்பா தயாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தான். அவனோட வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் உச்சத்துக்கும் சென்றது. அதே போலதாங்க நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு ஆசை இருக்கும், கூடயே நம்மளோட வாழ்க்கையில வறுமையும் இருக்கும். ஐயோ வறுமை இருக்கே, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லபடியா வாழ்ந்திருக்கலாமே, இந்த திறமையை வச்சுட்டு நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி சோம்பேறித்தனமாகவும் தன்னை தாழ்மை தாழ்வுபடுத்திக்கிட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கு என்னவோ அதவே சிறப்பா பயன்படுத்தி முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளும் உயர்நிலையை அடைய முடியும். அந்த சிறுவன் மாதிரி முயற்சி அப்படிங்கிறத மட்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடவே கூடாது. முயற்சியை விடாம கைப்பற்றி முன்னேறி முன்னேறி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வறுமை ஒரு நாள் நம்மளோட வாழ்க்கையை விட்டு பறந்து போயிரும், காணாமல் போயிரும். சந்தோஷம் மட்டும் நம்மளோட வாழ்க்கையில இருக்கும், நிம்மதி மட்டும் தான் இருக்கும். ஸோ போராடுவோம், முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். இன்னைக்கான வீடியோ இதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.